Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தடைகள் வருவது வெற்றிக்கு. ஆதார வசனம் மார்க் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு வசனங்கள். அவர் தம்முடைய சீஷர்களை படவில் ஏறி அக்கறையில் பெத்சாயிதாவுக்கு எதிராக தமக்கு முன்னே போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். சாயங்காலமான போது படவு நடுக்கடலில் இருந்தது. அவரோ கரையில் தனிமையாயிருந்தார். நாற்பத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டு என்று வசனம் செல்கிறது. தேவ மக்களே, கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்ப்பது நம்மால் முடிகிறதோ இல்லையோ, நமக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்க சொல்கிறார், எதிர்பார்க்கிறார். ஒரு நாளைக்கு நடப்பது அடுத்த நாள் நடக்காமல் இருப்பது, ஒரு நாளைக்கு அப் மறுநாள் டவுன், அப்படி இருக்கவே கூடாது. அப்பொழுது நீங்கள் ஒரே நிலையில் நிலைத்திருக்கும் பொழுது உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று உறுதிமொழியும் கொடுக்கிறார். கண்டு விசுவாசிக்கிறது ஒரு பெரிய காரியம் அல்ல. காணாதிருந்து விசுவாசிப்பதற்கு, எந்த முகாந்திரமும் இல்லாதிருந்து விசுவாசிப்பதற்கு, மக்கள் நம்மை பார்த்து இவர்களுக்கு என்ன பைத்தியமா, இப்படியெல்லாம் நடக்குமா என்ன என்று கேள்விகள் கேட்டாலும், நமது விசுவாசத்தின் மீது அமுக்கி அணைந்து போகத்தக்க தண்ணீரை கொட்டினாலும் நாம் நமது நிலையில் விசுவாச நிலையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். இனி கீழே போய் போய் வரக்கூடாது. ஒரே நிலை, நம்பினா நம்பினதுதான். கட்டளைக்கும் பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த இரண்டையுமே கிரியைகளில் செயல் வடிவத்தில் காட்ட வேண்டும். ஒரு உதாரணம், ஆபிரகாமுக்கு கிட்டத்தட்ட நூறு வயது ஆகப் போகிறது. சாராளுக்கு தொண்ணூறு வயது. பிள்ளை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஏதுமில்லை. ஆகிலும் இருவரும் தேவ வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நம்பி நம்பி எதிர்பார்த்து இருவரும் விசுவாசத்தில் வல்லவர்களானார்கள். எபிரேயர் பதினொன்று பதினொன்று, ரோமர் நான்காம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று. இந்த வசனங்களை எல்லாம் சொல்லும் பொழுது ஒரு பேப்பரில் குறித்து வைத்துவிட்டு இந்த செய்தியை கேட்டு முடித்ததும் தயவு செய்து வாசியுங்கள், இணைத்து பாருங்கள். அது உங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும், வெளிச்சம் கிடைக்கும். இவர்களின் விசுவாசமானது மெய்யானது இல்லைங்களா? ஆபிரகாமை அழைத்த தேவ தேவன், வாக்கு கொடுத்தவர் தேவன். ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டு மூணில் கொடுத்தார். எபிரேயர் ஆறு பதினான்கு வாசியுங்கள். இவைகள் ஆபிரகாமின் இருதயத்தில் பதிந்து இருந்தது. தேவன் கொடுத்த வாக்குகள் பதித்து வைத்திருந்தார். நமக்கும் தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார், இல்லையே என்று சொல்லவே முடியாது. அந்த வாக்குகளை நாம் எடுத்து ஜெபித்திருக்கிறோம், மனதில் வைத்திருக்கிறோம். ஒன்றும் நடவாதபடியினாலே அதை விட்டு எறியக்கூடாது. அதை அப்படியே இறுக பிடித்து கொள்ள வேண்டும். சோதோமின் ராஜா வெகுமதியை கொடுக்கும்போது மறுத்து விட்டான் ஆபிரகாம். தேவ கட்டளைக்கு கீழ்ப்படித்தான். ஆதியாகமம் பதினான்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. உயர்த்தினாரா இல்லையா? உயர்த்தினார். எப்படி உயர்த்தினார் என்பதை ஆதியாகமம் இருபத்தி நான்கு எப்படி எப்படியெல்லாம் உயர்த்தி இருக்கிறார் என்பதை ஆதியாகமம் இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் படித்து பாருங்கள்.
கர்த்தர் எப்படி அவனை உயர்த்தினார் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்களும் நானும் எப்படியோ விழுந்து விழுந்து எழுந்திருந்து தத்தி குத்தியாவது அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பயந்து நடக்கிறோம். விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறோம் என்பதையும் காட்டுகிறோம். பாருங்கள், இந்த இரண்டையும் செய்தால் அவர் நம்மை இப்படியெல்லாம் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து பதிமூணு வரை வாசித்துப்பார். அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நமக்கு கொடுக்கிறேன் என்கிறார். நாம் எதிர்பார்க்கிறோம், தவறில்லை, எதிர்பார்க்க வேண்டும். ஆனால் சில சமயங்கள் அப்படி நடப்பதில்லை. கிணறு வெட்ட பூதம் கிளம்பின கதையாகி விடுகிறது. அவரது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு தான் செய்திருப்போம், அவருடைய உத்தரவு பெற்றுத்தான் செய்திருப்போம். ஆனால் மேலும் நடக்க முடியாதபடி, முன்னேற முடியாதபடி தடைகளோ தடைகள். நமக்கே சந்தேகம் வந்து விடுகிறது. கர்த்தரின் வார்த்தையின்படிதானே செய்தோம், உண்மையாகவே கீழ்ப்படிந்தோமே, ஏன் இப்படி? அப்ப கர்த்தர் சொல்லவில்லையா, மறைந்து கொண்டாரா என்று பல கேள்விகள், சந்தேகங்கள் வருகின்றன. இப்படி நீங்கள் கில்ட்டி அடைய வேண்டிய அவசியமே இல்லை. சில சாட்சிகளை பாருங்கள். மார்க் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பது வரை உள்ள வசனங்களில் கர்த்தர் தான் அவர்களை அக்கறைக்கு போங்கள் என்று துரிதப்படுத்தினார், அனுப்பி வைத்தார். பின்ன ஏன் காற்றும் கடல் அலையும் அவர்களை கொன்று போடும் அளவுக்கு வந்தது? வந்தது உண்மைதான். ஆனால் இயேசு கடலின் மீது நடந்து வந்து காப்பாற்றவில்லையா? செய்தி என்ன? அவரே உத்தரவு கொடுத்து, வாக்கு கொடுத்து, அனுமதி கொடுத்து செய்ய அனுமதித்திருந்தாலும் தடைகள் வரவே வராது என்பதல்ல காரியம். எத்தனை தடைகள் வந்தாலும் என் தேவன் அழைத்தவர், அனுமதி கொடுத்தவர் வந்து நின்று விடுவிப்பார். அவர் போச்சொன்னது, அவர் எடுத்த காரியங்கள், அவர் முன்னுரை கொடுத்தது, அவர் ஆரம்பித்து வைத்தது எவனாலும் தடுக்க முடியாது என்பதை உங்கள் வாழ்வில் ப்ரூவ் பண்ணி காட்டுவார். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினேழு பத்தொன்பதை வாசியுங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பதிமூணில் யோசேப்பின் தகப்பன் யாக்கோபு இவருடைய அண்ணன்மார்களை சுகம் ஆடுகளின் நிலைமையை பார்த்து வர பொருள்களை கொடுத்து அனுப்பினார் யோசேப்பை. பெற்றோர்களை கனப்படுத்துவது தானே வேதம் சொல்லுகிறது. யோசேப்பு அப்படியே கீழ்ப்படிந்து போனானே, பின்ன ஏன் அவனுக்கு அத்தனை துன்பங்கள்? குழியில் போட்டார்கள், விற்று போட்டார்கள், அடிமையாய் எகிப்திற்கு கொண்டு போனார்கள். போத்திபார் வீட்டில் செய்யாத குற்றத்திற்கு தண்டனை பதிமூணு வருடங்கள் படாத பாடு. ஆம், இதோடு சரித்திரம் முடிந்து விட்டதா? ஒரு தேவனுக்கு ஒரு நோக்கம், ஒரு திட்டம் உண்டு. கொடிய பஞ்சம் வரப்போகிறது கானானிலே, சுற்றி எகிப்தை சுற்றி. இதில் தப்பி பிழைத்து யாக்கோபின் வம்சத்தை மக்களை பெருக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இதற்காக எகிப்திற்கே அதிகாரியாக யோசேப்பை ஆக்கி அந்த தேசத்தை செழிப்படைய செய்து இவர்களை எகிப்திற்கு கொண்டு போய் வாழ வைக்க வேண்டும், பெருக்க வேண்டும். இதை நிறைவேற்ற யோசேப்பை அந்த பாதை வழியாக நடத்தி ஞானம் வரம் கொடுத்து ஒரே நாளில் உயர்த்தினார். பாடுகளை பார்க்காதீர்கள், ஆளுகையை பாருங்கள்.
உங்களை குறித்த உயர்ந்த திட்டம், நோக்கம் எரேமியா இருபத்தி ஒம்பது பதினொன்று, ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்பதிலிருந்து பதினோரு வரை வசனங்கள் நிறைவேற நீங்களும் நானும் கீழ்ப்படிதலினாலும் விசுவாசத்தை காட்டுவதனாலும் அவர் வகுத்த பாதையில் அவர் நம்மை நடத்தி சாத்தானை வெட்கப்படுத்தி நமது உறுதியை உலகிற்கு காட்டி அவரது திட்டத்தை நிறைவேற்றி கர்த்தர் மகிமைப்படுவார். உங்கள் வாழ்வில், என் வாழ்வில். பாதையை பாடுகளை பார்க்காதீர்கள். நீங்கள் சீக்கிரமாய் உறுதியாய் அடையப்போக அந்த மகா மேன்மையை நினைத்து இதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நடவுங்கள். ஆண்டவரின் பிள்ளைகள் எல்லாருக்கும் எல்லா சமயத்திலும் இப்படி நடப்பதில்லை. நடந்தாலும் ஆச்சரியப்பட வேண்டாம். ஜெபிக்கலாம். தகப்பனே, ஒன்றுமே புரியாவிட்டாலும் ஏன் எதற்கு எப்பத்தான் விடிவோ என்று புலம்பாமல் உமது கிருபையை கொண்டு உம்மையே நம்பி பற்றி கொண்டு நடப்போம், வெற்றி பெறுவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.